உறவுகளே வணக்கம், நான் ஜோன் பேசுகிறேன். இந்த காணொளி வந்து Rotterdam என்று சொன்ன துறைமுகத்தில் எடுத்த ரெண்டாவது காணொலியாக தான் இருக்கும். வாங்கோ காணொலிக்குள்ளே போவோம்.
இங்கேருந்து பார்க்கக்குள்ள அந்த பெரிய அந்த ஆமி ஆமின்ற நேவின்ற கப்பல் வந்து முன்னுக்கு அப்படியே தெரியுது பாருங்க. அப்படியே முன்னுக்கு அந்த பில்டிங், இந்த பிரிட்ஜும் அப்படியே நான் அப்படியே எடுத்து காட்டுறேன். பிரிட்ஜும் பக்கத்தில் தெரியுது பாருங்க, நல்ல வடிவாக இருக்குது. இந்த பிரிட்ஜ் தான் ஃபேமஸான பிரிட்ஜ் இந்த Rotterdamல. பாருங்க, அந்த கல கப்பல் போகுது, நல்லா இருக்குது. அங்கே அப்படியே நடந்து முன்னுக்கே போவோம், முன்னுக்கே போவோம். அதால தான் நடந்து வந்து நாங்கள் அந்த முன்னுக்கால அந்த பிரிட்ஜு கீழால் நடந்து அப்படியே முழுக்க இந்த உடம்பெல்லாம் சுற்றி இந்த பின் கடல் பகுதிக்கு போய் அப்படியே அதில் இருந்து வாட்டர் டாக்ஸியில் இந்த கரைக்கு வந்து அப்படியே இதால் நடந்து வரோம். இந்த பக்கத்தெல்லாம் அப்படியே பெரிய கப்பல் நேராக அப்படியே போகுது. அப்படியே போய் சமுத்திரத்தில் சேர்ந்து அப்படியே நேராக முந்நூறு கிலோமீட்டர் போனால் லண்டன். பாருங்க, இப்போ இன்னொரு கப்பல் ஒன்று கோர் அடித்து கொண்டு வருது பாருங்க, அப்படி இருக்காண்டு. உங்களை இன்றைக்கு நல்ல ஷோ ப்ரோக்ராம் எல்லாம் காட்டுவாங்க போல இருக்குது. நாங்கள் எங்களால் எலிமெண்ட் வரையும் நின்றுட்டு திரும்பி போகிற வேண்டாம். எங்களுக்கு நாளைக்கும் ஆம்ஸ்டர்டாமில் வேலை இருக்குது. அதுக்கு பிறகு பார்ப்போம். நாங்கள் ஜெர்மன் போய் போகிற பிளானில் இருக்கிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. நான் உங்களுக்கு பதிவு செய்து நாங்கள் என்ன எங்கே போகிறோம்ன்றதை காட்டுவேன். சனம் வந்து வந்து கொண்டே இருக்குது இந்த இடத்துல. அங்கேருந்து வந்து கொண்டே இருக்குது பாருங்கள், எவ்வளோ சனம் வந்து கொண்டு இருக்காண்டு. முன்னுக்கு இருக்கிற பில்டிங்கும் நல்ல வடிவான பில்டிங். அப்படியே நான் இந்த பிரிட்ஜை திருப்பி இன்னொருக்கா அப்படி இன்னொரு ஆங்கிளில் காட்டுறேன். நல்லா இருக்குது பார்க்க. பாருங்க அப்படி இருக்குது. நாங்கள் இப்போ வந்து நிற்கிற இடம் வந்து இந்த பெரிய கப்பல், ஐரோப்பா தூரங்களுக்கு மாதக்கணக்கில் பிரயாணம் போகிற கப்பல் வந்து நிற்கிற இடத்துல தான் வந்து நிற்கிறோம். இப்போ இந்த இடத்துல இருக்கிற கிரானையும் இதில் இருக்கிற இதுகளையும் பாருங்க. இந்த கேபிள் காரை பா கேபிள் பார்த்தீங்களா, இதெல்லாம் சாமான்லாம் இறக்கி ஏற்றுற கேபிள். பெரிய உருப்படி, பெரிய இதாக இருக்குது. இதுகள் வந்து தான் இந்த கப்பலுக்கு உதவியாக இருந்து சாமான்களை ஏற்றி பறிக்கிற சாமானாக இருக்கும். இந்த இடம் இல்லை நிலம் கூட இட்டும் பாலம் இட்டும்பு பாலம் மாதிரி தான் போட்டிருக்கிறாங்க. ஆள் கடலாக தெரியுது தானே இதுலேருந்து பார்க்கக்குள்ள. பார்த்தீங்கன்னா கடல் கொந்தளிக்கக்குள்ளே தானே தெரியுது எப்படி இருக்காண்டு. இதெல்லாம் அந்த பெரிய கப்பல் வந்து இப்போ டேர்ன் பண்ணதும் இந்த இடத்துல தான். சரியான இதாக தான் இருக்குது. இதில் நிற்கக்குள்ள ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங்காக அப்படி ஒரு பெரிய இட இடத்துல இந்த கப்பல் வந்து டேர்ன் பண்ணி இந்த உலகமெல்லாம் சுத்த போண்டு முன்னூறு தெரியாத பெரிய பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜால் நாங்கள் ஏறி போகிற பிளானில் இருக்கிறோம். அங்கால பக்கம் பார்த்தீங்களா அந்த பிரிட்ஜை சனமாகவும் இருக்குது. இதுலேருந்து பார்க்கல இந்த பிரிட்ஜு கீழால் நார்மல் கப்பல்கள் பிரிட்ஜு கீழால் போகுது. அந்த உயரத்தில் இருக்கிறபடியெல்லாம் கீழால் போகுது. ஆனால் இப்போ இப்போ வர மாதிரி இந்த பெரிய கப்பல்கள் இதுக்கால போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த இது மாதிரி கப்பல் போக சான்ஸ் இல்லை. இதை விட மூன்று நாலு பத்து மடங்கு பெரிய கப்பல் வந்தது இதில் அப்போது டேர்ன் பண்ணது இந்த இடத்துல. நாங்கள் அங்கால பக்கம் நிற்கக்குள்ள டேர்ன் பண்ணதை பார்த்து நாங்கள் பார்த்தீங்களா இந்த க்ரெயின் எப்படி இருக்கு. ஸோ இதெல்லாம் தூக்கி பறிக்கிற சாமானெல்லாம் என்ன. இவர் போகிற ஸ்பீடை பாருங்க, இவர் போகிற ஸ்பீடை பாருங்க, பயங்கர ஸ்பீடாக போய் டேர்ன் பண்ணி போகிறார். இங்கால விட்டு கோணடிகளாக தான் இருக்கு. சுவிஸில் இந்த சின்ன போட்டில் கோன் அடிக்கிறதையே நிப்பாட்ட சொல்லி பெரிய ஒரு சட்டம் ஒன்று வந்தது. இந்த சனம் வந்து கோன் அடிக்கிறது அவைக்கு சரியான டிஸ்டமாக இருக்குது. அந்த சின்ன போட்டுகள் எங்கட ஏரிகளில் போய் வர்றது அது இப்போ வந்து எங்களோட கவர்மெண்ட் அது ஏலாது. அது வந்து எங்களோட கலாச்சாரம். சின்னதில் அடிக்கிறது வந்து கோன் அடிக்கிறது வந்து சின்ன போட்டுகளை ஸ்விம் பண்ணுறாங்களுக்கு விலத்தி நடத்த சொல்லின்னு சொல்லி ஒரு இது கொண்டு வந்தவங்க. இங்கே சனம் சொல்கிறதுக்கு சான்ஸே இல்லையான்னு நினைக்கிறேன். இந்த சனம் என்னென்னு சொல்கிறது, கோன் அடிக்கிறது தங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குண்டு பக்கத்தில் வீட்டுக்காரர் சொல்ல சான்ஸ் இல்லையே.
Die lift is al zo
அப்படியே நடந்து பிரிட்ஜ் அடிக்க வந்துட்டோம்.
En uh, dat gaat ook zo. De lift die daarbij is, die gaat uh,
அந்த ஏரியா
als het goed is, twee, twee of
நல்லா காற்று அடிக்குது, அதால் சவுண்டை பிடிக்கிறது தெரியல. அப்பப்போ இந்த கப்பல் அடிக்கிற மாதிரி பெருசாக கோன் அடித்து ஆக்களை சிகைக்க வைக்கிறானுகள். சரியான காற்றா இருக்குது. அங்கால ஏரியாக்கள்ல சனம் பெருசாக இல்லை, ஆனால் இதுக்குள்ள நியாயமான சனம் நிற்கிது இங்கால. இப்படியே இந்த பக்கத்தில் நாங்கள் வேற கொண்டு வரோம். நல்ல காற்று என்ன இதில், என்ன ஒரே காற்று. இதுல இருந்து ரெண்டு கிலோமீட்டர்ல ஒரு ஷாப்பிங் சென்டர் இருக்காம். அது எங்கால பக்கம் போறோம்னா தெரியல. அது ஓப்பனிங் ஓப்பனாக இருக்கு.
பார்த்தீங்களா இங்கே ஹொலாண்டில் இருக்கிற சைக்கிள் நிற்கிது. ஓகே, இப்போ இந்த பிரிட்ஜ் அடியில் வந்துட்டோம். இங்கே அப்படி தான் இதெல்லாம் சென்ட்ரல் காட்டுறான். இப்படியே இந்த பிரிட்ஜில் வரைக்கும் தான் போகணும் சென்ட்ரலுக்கு, மெயின் மெயின் இடத்துக்கு. இந்த கட்டடங்களையும் அப்படி எடுத்து காட்டுறேன். உங்களை நல்லா இருக்கு என்ன பார்க்க. இப்போ கொஞ்சம் வெயில் மடங்கி இருக்கு, நல்லா இருக்கு பார்க்க. வித்தியாசமாக இருக்கு. அப்படியே நாங்கள் பிரிட்ஜால் ஏறி அங்கே இறங்குவோம். அதுலேயும் ஒரு பிரிட்ஜ் இருக்குது பாருங்க. அந்த பிரிட்ஜ் திறக்கும் பார்க்கவே தெரியுது. திறக்கிற பிரிட்ஜே கொஞ்சம் வித்தியாசமாக காட்டும் அப்படியே. இந்த இப்போ நாங்கள் ஏறுற பிரிட்ஜ் திறக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த பிரிட்ஜ் வந்து அப்படியே ஃபிக்ஸ்டாக போட்டிருக்கோம். திறப்பா சின்ன பாதையில் சில திறக்கலாம், ஆனால் இப்படி பார்க்கக்குள்ள திறக்கிற மாதிரி தெரியல. பார்ப்போம், கிட்ட போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்ற. ஸோ அப்படியே சுற்றி நாங்கள் இப்போ பிரிட்ஜில் ஏறி பிரிட்ஜில் நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரிட்ஜு அப்படியே எல்லாம் கம்பியெல்லாம் போட்டு கட்டினபடி இருக்குது. திறக்க சான்ஸ் இல்லை போல தான் இருக்குது. என்னன்னு தெரியலை, இது திறக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் போய் பார்ப்போம். மங்கால என்ன பா தெரியுதோண்டு. இந்த பிரிட்ஜுக்கால போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் கப்பல்கள் வந்து சின்ன சின்ன கப்பல்கள் வந்து போகுது இன்னும். இங்கே பெரிய கப்பல், நான் எதிர்பார்த்த கப்பல் முதல் வரக்குள்ள நின்றதில் டேர்ன் பண்ணி போன கப்பல் மாதிரி பெரிய கப்பல் இதுக்குள்ளே இன்னும் வரவில்லை. இங்கே இதுக்குள்ளே அதான் ஒரு ப்ரோக்ராம் நடக்கின்றபடியால் அந்த கப்பல் அப்படியான கப்பல் இங்கே வர்றதுக்கு நான் நினைக்கிறேன். இங்கேருந்து ஆம்ஸ்டர்டாமில் போய் அங்கே அந்த ஹாப்பர்லாம் போய் அடிக்கிறான் போல இருக்கு. ஓகே, நாங்கள் தொடர்ந்து நடப்போம் இதுக்கால இந்த பாதையால். இதுதான் அந்த பிரிட்ஜ் பாதை. இந்த பாதையால் தொடர்ந்து நடப்போம். அதான் சனந்தான் இதுக்கால சனத்துக்கால வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் அப்செட்டான விஷயந்தான். அப்படி இருந்து நான் பதிவு செய்து கொள்கிறேன். நேற்றும் ரெண்டு மூணு பேர் சும்மா ஒரு குழப்பம் மாதிரி கதைச்சினா தங்களுக்கு வீடியோ அவ்வளோ பிடிப்பில்லைன்ற மாதிரி கையெல்லாம் காட்டிச்சு நான் வீடியோ எடுக்க வேணாண்டு நான் அந்த நேரத்தில் டக்காண்டு கட் பண்ணி போட்டு வேறு மாதிரி கதையை மாற்றி தந்துட்டேன். ஓகே, நாங்கள் அப்படியே நேராக நடந்து போவோம். இந்த பிரிட்ஜுக்கு அங்கால இருக்கிற கட்டடங்களும் இங்கேருந்து இந்த ஊரில் செயல்பட்டிருந்து உடைஞ்சி இருக்குமே அது மாதிரி நிலைமையில தான் காட்சி அளிக்குது. ஆனால் அது இவங்களோட ஒரு கட்டிடக்கலை என்று தான் சொல்லணும். ஒரு வித்தியாசமாக கட்டிட்டுருக்காங்களே, என்னடா அப்படி உடைஞ்ச மாதிரி செயல்பட்ட அந்த கண்ணாடிகள்லாம் உடைஞ்சு தொங்கும் அது மாதிரி தான் கட்டியிருக்கிறாங்க. ஒவ்வொரு நீங்கள் இதில் இருக்கிற ஒவ்வொரு பிளாக்கை பார்த்தாலும் ஒவ்வொரு அந்த கட்டிடத்துலேயும் ஒவ்வொரு வித்தியாச வித்தியாசமான வேலைப்பாடுகள் இருக்குது. இது மாதிரி அங்கால சோப்பு கலரையும் ஒரு பிரிட்ஜ் ஒன்று தெரியுது. இந்த பிரிட்ஜ் அப்படியே மேலே உயர்த்தி காட்டுற மாதிரி அப்படி என்ன ஒரு கம்பி கேடர்கள் எப்படி இதில் ஃபிட் பண்ணியிருப்பான்றா யோசிக்க முடியாத விஷயம். நல்ல மாதிரி ஸ்ட்ராங்காக செஞ்சுருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கால ஒரு சிவப்பு கலர்லையும் ஒன்று இருக்குது. இங்கால வீடுகள் இருக்குது. அப்படியே அம்ஸ்டர்டாமில் இருக்கிற மாதிரி நல்ல வீடுகள் இருக்குது இங்கேயும் ரோத்தர்டாமில். அடுத்தது அந்த கட்டிடக்கலையெல்லாம் வித்தியாசம். ஒவ்வொரு பிளாக்கும் நாங்கள் சுவிஸில் காண்றதை விட ஒரு வித்தியாசம் வித்தியாசமாக தான் இருக்குது. பார்க்க அழகாகவும் ஒவ்வொரு வேலை வடிவத்திலையும் வித்தியாசமாக, சதுரத்தில் செய்யாமல் ரவுண்டாக ஒரு முக்கோணமாக ஒவ்வொரு விதத்தில் செஞ்சுருக்கிறாங்க. அதில் அந்த ஒரே கட்டடத்தில் கூட மூன்று வடிவம் இருக்குது. கீழே சதுரம், நடுவில் சின்ன பெட்டி, மேலே இன்னும் சின்ன அப்படின்னு பார்க்க அழகாக செய்திருக்கிறாங்க. அது உண்மையாக நிறைய வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இங்கே இதுக்கால தான் அந்த கொண்டைனர் போகுது. டிரான்ஸ்போர்ட் இதான் நீங்கள் காண வேண்டிய விஷயம். ஐரோப்பாவுக்கு எங்கே சாமான் அனுப்பினாலும் இப்போ தமிழாக்களுக்கு கூட சாமான்கள் வருது. இங்கே ரோத்தர்டாமில் வந்து தான் முழுக்க ஐரோப்பா முழுக்க வந்து சேருது. இந்த சைனா ஷிப்பிங் சிஎம்ஏ அப்படின்னு சொல்லி எல்லாம் இங்கே இருந்தான் வந்து எங்களோட நாட்டில் இருந்து அனுப்பப்படுற சாமான்கள் முழுக்க இங்கே வந்து தான் திருப்பி இங்கேருந்து கொண்டைனர் மூலமாக பெரிய லொரிகள் மூலமாக சுவிஸுக்கோ ஜெர்மனிக்கோ நோர்வேக்கோ போகுது. எல்லாம் ஷிப்பிங். அதாவது இங்கே தான் இந்த மெயின் ஷிப்பிங் ஏரியான்னு சொல்கிறாங்க. அன்றைக்கு நான் இங்கே வந்ததை நினச்சி சந்தோஷப்படுறேன். எங்களுக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதை நினச்சி உண்மையாக சந்தோஷப்படுறேன். பாருங்க இங்கே டிராஃபிக்குகளை ஞாயிற்றுக்கிழமைண்டு இல்லை ஞாயிற்றுக்கிழமைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்ல இல்லாத அவ்வளோத்துக்கு சரியான சனம் முதல் வந்து இங்கே நடக்கிற அந்த விழாவுக்காண்டியும் சனம் படையெடுத்து இங்கால வருது. ஓகே, அப்படியே அந்த பிரிட்ஜ்லேயே நடந்து போகிறோம். பிரிட்ஜும் சரியான பெருசு. நான் நினைக்கிறேன் இரவில் வந்து இந்த பிரிட்ஜில் லைட்டிங் போட்டிருப்பான் போல இருக்குது. இந்த இருக்குது பெரிய ஃபோக்கஸ் லைட்டுகள் இதுகளெல்லாம் ஷோ மாதிரி. இந்த மற்றது நான் பார்த்தேன்னா இந்த நியூ இயர் இருக்குல்ல, நியூ இயர் நேரத்தில் ஹொலாந்து அம்ஸ்டர்டாம் ரோத்தர்டாமில் இருந்து அந்த வெடிகள் கொளுத்துறதானே நியூ இயர் புது வருடம் பிறந்தா அந்த நேரத்தில் இந்த பிரிட்ஜ் பார்த்துருக்குறேன். இதில் அந்த பட்டாசு மாதிரி வெடிகளெல்லாம் கொளுத்தி இந்த வருஷம் பிறந்ததுக்கு காட்டுவானுகள். அந்த நேரம் ஒவ்வொரு கலரில் நல்ல நல்ல மாதிரி ஒவ்வொரு கலரில் ஷைன் பண்ணும். இப்போ அந்த பிரிட்ஜில் இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிறோம். நானும் இந்த பிரிட்ஜை திறந்து பூட்டுறது மாதிரி என்னென்றாலும் தெரியுதோன்னு பார்க்குறேன். ஆனால் பார்க்குற அளவில் இந்த இந்த பிரிட்ஜ் திறக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. இதுக்கால பெரிய கப்பல் போகிறதுக்கும் சான்ஸ் இல்லை.
கப்பல்கள் வந்து இதில் டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி அப்படியே திருப்பி சமுத்திரத்தில் கலந்து அப்படியே போக முடியாது. இப்போ நான் நிற்கிற இடத்துல வந்து அப்படியே நேராக பிடிச்சி கொண்டு போனால் இங்கிலாந்து தான், லண்டன் தான். மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். Rotterdam இங்கேருந்து முந்நூறு கிலோமீட்டர் அப்படியே எங்களோட ஐரோப்பாவின் இருக்கிற இங்கிலாந்தை லண்டனை காட்டுது. அதுக்கு பிறகு கப்பலில் போகத்தான் இருக்க ஆசை. அதுவும் ஒரு கூடிய விரைவில் என்னென்ன விதத்தில் செய்வோம். இப்போ நாங்கள் இப்படியே நடந்து தொடர்ந்து அப்படியே இந்த இதால் கீழே தெரிகிற இந்த பாதைக்கால நடந்து போய் அப்படியே இந்த முழு ஏரியாவும் பின்ன வரையும் போய் அப்படியே இதிலேருந்து அப்படியே முன்னுக்கு வரையும் நடந்து போய் அதால் அப்படியே கப்பலால் இந்த பக்கம் வந்து அங்கேருந்து அப்படியே நடந்து இந்த பிரிட்ஜால் இப்படியே இதால் வாரோம். நாங்கள் அப்படியே தொடர்ந்து அப்படியே இதால் போவோம். நான் அப்படியே எடுத்து காட்டுறேன், கொஞ்சம் இடங்களை எடுத்து காட்டுறேன், காட்டிக்கொண்டே போகிறேன். பாருங்க, இந்த பிளாக்குகள் இந்த கட்டிடங்கள் அப்படியே எடுத்து காட்டுறேன். சனம் எல்லாம் பெரும்பாலும் அள்ளுப்பட்டு கொண்டு பாருங்க இந்த இடத்துல இருந்து இந்த ஏரியாவுக்குலாம் போகுது. இந்த ஏரியாவுக்குலாம் முழுக்க சனம், இந்த ஏரியாவுக்குள்ள தான் முழுக்க இன்றைக்கு அந்த இதுகள் காட்டுறானுங்கள் ஷோ. ஜங்ஷனில் நிற்கிறோம். இந்த இதில் அந்த பிரிட்ஜ், பெரிய பிரிட்ஜ் இதெல்லாம் நடந்து வந்து நாங்கள் Rotterdam ஸ்டார்ட் பகுதி என்ன இதுன்னு சொன்னால் Rotterdam இதெல்லாம் பிளாக் பண்ணியிருக்கு ரோட்டுகளுங்க, இதெல்லாம் ரோட்டு பிளாக் பண்ணியிருக்கு. Rotterdam ரேம் அது வித்தியாசமாக இருக்குது. இங்கே ரெயின் மாதிரி இருக்குது. இந்த இடத்துக்கு வந்தால் போல் இது வந்து ரோத்தர்டாமில் ஒரு இடம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துக்கு வந்தால் போல் இந்த இடத்த பார்த்து ஒரு வீடியோட போண்டு போட்டு தான் இந்த இடத்துல இறங்குன்னு நான் எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்த ஒரு லெவலில் இருக்குது இந்த இடம். ஸோ என்ன வடிவு இந்த இடத்துல, வடிவை வர்ணிக்க முடியாது. இதால் நான் முதல் போகணும். நான் அங்கே ஸ்டார்ட்டுக்குள்ளே போகக்குள்ளே சிட்டிக்கு போக முதல்ல இந்த இடத்த பார்த்தேன். நான் பார்த்து போட்டு வரக்குள்ளே இதை எடுக்கணும்னு யோசிச்சேன் நான். அப்போ நான் யோசித்த மாதிரி இதாலேயே வந்தேன். இந்த இடத்த பாருங்களேன், எவ்வளோ வடிவாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது இந்த இடம். இது வந்து ரோத்தர்டாமில் கொஞ்சம் சிட்டியை விட்டு தள்ளி வரக்குள்ளே இருக்கிற இடம் தான். பே வடிவாக இருக்குது. என்ன இந்த பிரிட்ஜை பாருங்கள், இதில் இந்த மரத்தில் ஏதோ ஆப்பிள் மாதிரி உருவத்தில் செஞ்சு வச்சுக்கிறாங்க. இந்த பிரிட்ஜை பாருங்க.
இந்த மரத்தை பாருங்க. ஆனால் இதில் சோடி சோடியாக கட்டி பிடிச்சோண்டு படுத்திருக்கிறானுகள். தண்ணி ஓட்டம் மட்டும் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். இந்த இதுக்குள்ள தண்ணி ஓட்டங்கள் இல்லாததான் கொஞ்சம் அதில் அந்த தேங்கி நிற்கிறதால கொஞ்சம் இதாக இருக்குது. மற்றபடி சூப்பராக இருக்குது இந்த இடம். இங்கே பாருங்க, இது அம்ஸ்டர்டாம் மாதிரி தான் சில சில இடங்கள் பார்க்கக்குள்ளே இருக்குது. இந்த இந்த ரோட்டு அந்த ரோட்டும் அப்படி இருக்குது. அங்கே துணி விரிச்சிட்டு படுக்க போகிறா. இந்த பிரிட்ஜை பார்த்தீங்களா, என்ன லெவலாக இருக்குது, என்ன வடி மரத்தில் அடிச்சிருக்கிறாங்க இந்த பிரிட்ஜ். வடிவாக இருக்குல்ல. இந்த மரங்கள், இந்த பறவைகள், இந்த சத்தம், இங்கால பக்கம் கேட்குற இந்த குருவிகள் கத்துற சத்தம், என்ன ஒரு அழகான இடம். குளிக்கலாம் இந்த தண்ணிக்குள்ள. ஆனால் சும்மா ரெஸ்ட்டாக வந்து இருக்கிறதுக்கு நல்ல இடம். வாக்கிங் போக நல்ல இடமா இருக்குது. மற்றபடி குளிக்க இயலாது. இடத்த பாருங்க, ஆப்பிள் ரெண்டு ஆப்பிள் இதில் செஞ்சு வச்சிருக்கு. அப்படியே உள்ளால கொஞ்சம் எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்களா, இந்த மரங்கள் எல்லாம் அப்படியே விழுதுகள் விழுந்திருக்கு அப்படியே கீழே. நல்லா இருக்கு என்ன, நல்ல வடிவான இடமா தெரியுது. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, நல்ல வடிவான இடம். அதான் டக்குன்னு நான் இதில் இறங்கி அவங்கள அப்படியே வீடியோவில் அவருக்கு கவர் பண்ண மாட்டு ஓடுறாங்கன்னா அந்த சருகுகளெல்லாம் விழுந்து இப்போ இருக்குது. இந்த கொஞ்சம் குளிர் தானே இப்போ, அது கொஞ்சம் வடிவாக இருக்குது இந்த இடத்த பார்க்கக்குள்ள. கார் அங்கால பக்கம் நிற்கிது. நான் இதுக்குள்ளே கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்குறாங்களோ, இப்போ நேரடா இது டூரிஸ்ட்டும் இல்லை இந்த இடங்களில் வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறான்னு. டூரிஸ்டெல்லாம் சிட்டிக்கெலாம் நிற்கிறாங்க. இந்த இடங்கள டூரிஸ்ட்டை பெருவாக காணக்கூடிய மாதிரி இல்லை. இந்த இந்த மரத்தை இந்த மரம் தான் எனக்கு இன்னும் பிடிச்சி கொண்டது. அந்த விழுதுகள் வந்து தண்ணிக்கு நிற்க நல்ல அழகாக இருக்குது. சனம் வந்தால் தான் இதில் வந்து படுத்து இளைப்பாறினம். இந்த இந்த மரத்தை அப்படி ஓடி எடுத்து காட்டான். இந்த தண்ணியும் இந்த மர நிழலும் நல்லா இருக்குது. மற்றது என்னன்னு சொன்னால் இங்கே பெரும்பாலான இடங்கள்ல எனக்கு இங்கே பிடிச்ச விஷயம் இப்படி மர நிழல் இருக்குது. மரத்துக்கு நடுவில் தான் பாதைகள். பாதைகளுக்கு எங்கே எங்கெங்கெல்லாம் மரம் வைக்கணுமோ அங்கே எங்கெல்லாம் நல்ல மாதிரி மரங்களை நாட்டி இருக்கிறானுகள். அது வந்து சூப்பராக இருக்குது. அதுக்கு முன்னுக்கு வந்து ஏதோ ஒரு ப்ரோக்ராம் ஒன்று போகுது போல் இருக்குது. இந்த இதுக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த கிரவுண்ட் மாதிரி இருக்கிற இடத்துல இது ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடக்குது. ப்ரோக்ராம் ஒன்று போகுது. சனமிலானு மியூசிக் கேட்டுக்கொண்டிருக்கணும். இந்த இதுக்காலேயும் அந்த ட்ரெயின் மாதிரி தரையில் போகிறது போகுது. அதுங்களா இந்த இடத்தையும் எடுத்து காட்டுறோம். அப்படி அப்படின்னு சூப்பராக இருக்கு. அப்படியே இந்த இது அப்படியே அங்கே வரையும் போகுது. அங்கால பக்கம் இந்த பிரிட்ஜ் தாண்டி அங்கால பக்கம் போகிறது. ரோட்டுகளில் பெருப்பத்தை பார்த்தீங்களே, இந்த ரோட்டர்தாமில் அவ்வளோ ஒரு பெரிய பரப்பளவு கொண்டிருக்கு. சுவிஸில் இதில் நான் நினைக்கிறேன் மூன்று நாலு ரோட்டு போடுவாங்க இந்த இடத்த. நான் இடங்கள ரோட்டு சரி ஓகே, சின்ன நாடு சின்ன இடம், அதில் நாங்கள் புல சொல்லல. அது ஆனால் இங்கே வில விசாலம்தான். இந்த பிளாட்ஃபார்ம் மூலம்லாம் பார்க்கக்குள்ள சரியான விசாலம். அதை விட சைக்கிளுக்கு கண்டும் புரியும்பா அங்கே இங்கே போகிறதுக்கு நல்ல இடம் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃப்ளாட்ஸுகளை பாருங்க, இதுவும் நல்லா இருக்குது ஃப்ளாட்ஸ், சூப்பர். நான் இப்போ இதில் ஒரு பார்க்கிங்கில் சும்மா கொண்டு வந்து அடித்தேன். இப்போ நாங்கள் சிட்டிக்குள்ளே போனாங்க இந்த ஹார்பருக்கு ஒரு மணித்தியால ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் ஒரு உயிரோண்டு எழுதியிருந்தவன். நான் ஒரு ரெண்டு மணி தேலம் விட்டு இருந்திருப்பேன். வந்து கார் எடுப்போம் மட்டும் டிக்கெட்டை போட்டால் பதினேழு ரூபா சொச்சம், பதினெட்டு ரூபா பில் வந்துச்சு. பதினெட்டு ரூபா பில் கட்டி போட்டு கார் எடுத்து கொண்டு வந்துட்டோம். ச சிட்டிக்குள்ளே பயங்கர ரேட் தான். ஆனால் ஓகே, பிரச்சனை இல்லை. என்ன நாங்கள் காரை சேஃப்டியாக விட்டு கொண்டு கூடிய மாதிரி இருந்தது, அதான் முக்கியம். ஓகே, நாங்கள் இந்த செழுமையான இடத்துல இருந்து வழிக்கிடுறோம். ரொட்டதாமை விட்டு நான் அப்படியே திருப்பி அம்ஸ்டாமுக்கு போகிறேன், கார் எடுத்துட்டு போக போகிறேன்.
நீங்கள் இப்போது பார்த்த இந்த காணொளி முக்கியமான ஒரு துறைமுகம். நீங்கள் இலங்கையிலிருந்து அனுப்புகிற பொருட்கள் எல்லாம் ஸ்ரீலங்காவிலிருந்து ஐரோப்பா நாடுகளுக்கு வர்றதெல்லாம் இந்த ஹார்பருக்கு வந்து இந்த துறைமுகத்துக்கு வந்து தான் பேருந்து வேறு வேறு ஐரோப்பா நாடுகளில் விநியோகமாகப்படுது. இங்கேருந்து அனுப்புகிற பொருட்கள் கூட இந்த ஹொலாண்டில் இருக்கிற இந்த ஹார்பரில் போய்தான் இந்த கப்பலில் இருந்து எங்களோட நாடுகளுக்கு வருது. இது வந்து முக்கியமான ஒரு போக்குவரத்து துறைமுகமாக இருக்கிறதால தான் இந்த துறைமுகத்தை நான் உங்களுக்கு பதிவு செய்தேன். நான் அதனால் உங்களுக்கு ஒரு பிரியோசனமான காணொலியாக இருந்திருக்கும். இந்த காணொலியை இதோடு நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். Thank you, bye bye.
Thank you for watching my video.